ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. صدق الله مولانا العظيم. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவினுடைய வற்றா பெரும் கருணையினாலே புனிதமும் புண்ணியமும் பெரும் பாக்கியமும் உள்ளடக்கப்பட்டு இருக்கின்ற ரமலானுடைய மாதத்தை பெற்று அதிலே 16 நோன்புகளை நோற்றுவிட்டு 17வது தராவிகை நிறைவேற்றிவிட்டு பத்ரு சஹாபாக்களை நினைவு கூறுகின்ற முகமாக நாம் எல்லாம் இங்கே விட்டிருக்கிறோம். பலருக்கு கிடைக்காத பெரும் பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு வழங்கியிருக்கிறான், நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறான். இந்த இடத்திலே பத்ரு சஹாபாக்களை நினைவு கூறுவது என்பது அல்லாஹுடைய பேரருள் இல்லை என்று சொன்னால் அது நடக்காத ஒன்று. காரணம் என்னவென்றால், அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகிறார், மௌத்தானவர்கள் ஹயாத்தாக இருப்பதாகவும் அவர்களுக்கு அல்லாஹ் உணவு அளிப்பதையும் குர்ஆன் பறைசாற்றி கொண்டிருக்கிறது. வாசித்த ஆயத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ்வுடைய பாதையிலே இஸ்லாத்திற்காக வேண்டி, மார்க்கத்திற்காக வேண்டி யுத்தம் புரிந்து மௌத்தா போனார்களே அவர்களை மௌத்தாக்கள் என்று சொல்லாதீர்கள். வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹ் அம்வாத். மௌத்தா போயிட்டாங்க, மௌத்தாக்கள் என்று அவர்களை நீங்கள் சொல்லாதீர்கள். பல் அஹ்யாவுன், அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், ஆனால் நீங்கள் உணராமல் இருக்கிறீர்கள், உங்களுக்கு அந்த உணர்வுகள் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது என்று அல்லாஹுவை பறைசாற்றுகின்றார். வேறொரு ஆயத்திலே அல்லாஹ் சொல்லும் பொழுது, அந்த யுத்தத்திலே கொல்லப்பட்ட அந்த சஹாபாக்களுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து ரிசக் அளிக்கப்படுகிறது, தினம் தினம் அவர்களுக்கு உணவு வந்து கொண்டிருக்கிறது என்பதை குர்ஆன் பறைசாற்றுகின்றார். மௌத் ஏற்பட்டும் அவர்கள் மௌத்தாகவில்லை என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்று சொன்னார். அவர்களுடைய நிலைப்பாடு அல்லாஹ்விடத்திலே எந்த அளவுக்கு இருக்கும் என்பது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அறிவை வைத்து நாம் பெருக்கிக் கொள்ளலாம். அந்த பத்ரு சஹாபாக்கள் யுத்தம் எதற்காக வேண்டி பத்ரிலே நடந்தது என்று சொன்னால், தற்காப்பு யுத்தம் தானே தவிர காபிர்களை அழிக்க வேண்டும் என்கின்ற யுத்தம் அல்ல. இஸ்லாத்தை அழிக்க வந்தவர்களை எதிர்நோக்குகின்ற நேரத்தில் ஏற்பட்ட யுத்தம் தான் இந்த பத்ருடைய யுத்தம். 313 அல்லது 314 சஹாபாக்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த 313 சஹாபாக்களும் எந்த நிலையிலே இருந்தார்கள் என்பதை முதலிலே பார்க்க வேண்டும். வறுமையிலே இருந்தார்கள், வறுமையிலே வாடினார்கள், உணவுக்கு சிரமத்தோடு இருந்த நிலையிலே தான் இந்த யுத்தத்தை அவர்கள் எதிர்நோக்கின்ற நிலையை அல்லாஹ் தஆலா தருகிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், உலகத்திலே இப்பொழுது நாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? பணம் இருந்தால் எதையும் செய்து விடலாம். செல்வத்தினுடைய செருக்கினாலே நம்முடைய நிலைப்பாடுகள் எல்லாம் தவறான ஒரு கொள்கையிலே தவறான எண்ணங்களை எண்ணிக்கொண்டிருக்கிற நிலை இருக்கிறது. சஹாபாக்கள் சொற்பமாக 313 பேர்கள், ஆனால் எதிரிலே இருந்த காபிர்களோ 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள். யுத்த தளவாடங்களிலே இவர்களிடத்திலே எந்த விதமான ஆயுதங்களும் இல்லை, ஆனால் எல்லா ஆயுதங்களும் எதிரிலே இருந்தது. ஆனால் கடைசியிலே வெற்றி எங்கிருந்தது என்று சொன்னால், இந்த 313 பேர்களும் இறைவனிடத்திலே முழுமையாக தன்னை ஒப்படைத்து விட்டதின் காரணத்தினாலே கிடைத்த வெற்றிதான். இந்த பத்ரை பற்றி, இந்த பத்ரு சஹாபாக்களை பற்றி, அதிலே கலந்து கொண்ட ஒவ்வொருவர்களை பற்றி நாம் கூறுவோமானால், மணமகனாக இருந்தவர்கள், மணமேற்ற சில மாதங்களிலே இருந்தவர்கள், இப்படி பலதரப்பட்ட மக்கள் அதிலே அந்த சஹாபா பெருமக்கள் கலந்திருக்கிறார். எதற்காக வேண்டி? இந்த இஸ்லாத்திய சத்திய இஸ்லாத்தை மார்க்கத்தை நிலை பெற செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டும். அவர்கள் அன்று அந்த யுத்தத்தை புரியவில்லை என்று சொன்னால், இந்த பள்ளியிலே உட்கார்ந்து இப்படி மன நிறைவோடு பேசுகின்ற நிலை நமக்கு இருந்திருக்காது. ஏன் என்று சொன்னால், அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான், இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். உலகத்திலே எத்தனையோ மார்க்கங்கள் தோன்றியிருக்கிறது, எத்தனையோ மதங்கள் இருக்கிறது. ஆனால் அல்லாஹுவினால் அங்கீகரிக்கப்பட்ட, ஏற்றுக்கொள்ளப்பட்ட உன்னதமான உயர்வான ஒரு மார்க்கம் என்று சொன்னால் அது இஸ்லாம். அந்த இஸ்லாத்தை நாம் தேடி செல்லவில்லை, நம்மை தேடி அல்லாஹ் தந்திருக்கிறான்.
ஏன் எதை வைத்து நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், உலகத்திலே 1,24,000த்திற்கு மேற்பட்ட நபிமார்கள் அவதரித்தார்கள். ஆனால் அத்தனை நபிமார்களும் எதை விரும்பினார்கள்? நபியாக அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். அல்லாஹுக்கு அடுத்த அந்தஸ்து நபிதான். அந்த நபியை விட உயர்ந்தது ஒன்று உலகத்திலேயும் சரி மறு உலகத்திலும் இல்லை. அப்படிப்பட்ட அந்த நபிமார்கள் எல்லாம் உம்மத்தே முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்திலே ஒருவனாக நான் பிறந்திருக்க கூடாதா என்று முன்னால் அவர்களெல்லாம் ஆதங்கம் அடைந்திருக்கிறார்கள். என்றாவது நமக்கு அந்த ஆதங்கம் ஏற்பட்டிருக்குமா? அந்த சத்திய இஸ்லாத்தை, அந்த பொக்கிஷத்தை நம்மிடத்திலே வாரி வழங்கி சென்றவர்கள் அந்த உத்தம சஹாபாக்கள். ஆனால் அதனுடைய பெருமை நமக்கு தெரியவில்லை, அதனுடைய அருமை நமக்கு தெரியவில்லை. சிரமம் ஏற்பட்டிருந்தால், அந்த சஹாபாக்களைப் போல யுத்தம் செய்திருந்தார், அந்த சஹாபாக்களைப் போல சிரமத்திலே சிக்கலிலே நாமும் இருந்திருந்தால் இந்த மார்க்கத்தினுடைய அதாவது வலு நமக்கு தெரிந்திருக்கும். பொக்கிஷமாக அப்படி எடுத்து கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் தான் நமக்கு இந்த மார்க்கத்தினுடைய பெருமை தெரியவில்லை, இந்த மார்க்கத்தினுடைய அருமை புரியவில்லை, இந்த மார்க்கத்தினுடைய நிலைப்பாட்டிலே நம்மை அர்ப்பணித்துக் கொள்வதற்கு நாம் தயாராக இல்லை. தான் தோன்றித்தனமாக ஏதோ தொழுகை நடைபெறுகிறது, நாம் சேரலாம். ஏதோ மார்க்கம் என்று ஒன்று இருக்கிறது, வெள்ளிக்கிழமையிலே கூடுகிறார்கள், நாம் கூடலாம். 27 என்று வருகிறது, எல்லோரும் செல்லுகிறார்கள், நாம் போகலாம். இந்த உணர்வுகள் தான் இருக்கிறதே தவிர உண்மையான உணர்வுகள் நம்மிடத்திலே இல்லை. காரணம் என்ன? நம்முடைய உள்ளத்திலே சாக்கடைகள் நிறைந்திருக்கிறது. நம்முடைய உள்ளத்திலே ஈமானுடைய பிரகாசம் இல்லை, இஸ்லாத்தினுடைய ஒளி இல்லை, நாம் கொண்டிருக்கின்ற கொள்கையுடைய தன்மை அங்கே இல்லை. இது யாரும் அல்ல, நாம் எல்லோரையும் எடுத்துக் கொள்ளுவோம். நம் எல்லோரும் அந்த எண்ணங்கள் ஊடுருவி இல்லாமல் இருப்பதின் காரணத்தினாலேதான் இந்த பெருமையை இழந்து கொண்டிருக்கிறோம் நாம். ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொண்டால் 950 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார்கள். குர்ஆன் சொல்லுகிறது, 950 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். ஆனால் அந்த உம்மத்தை விட உயர்ந்த நிலை பெற்றவர்கள் 50 ஆண்டுகளை கொடுக்கப்பட்டிருக்கின்ற நம்மவர்களுக்கு அல்லாஹ் வைத்திருக்கிறார். பெருமையை நாம் உணர்ந்தோமா? என்றாவது உணர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதா? தொழுகை என்றால் அலட்சியமாக இருக்கிறோம். தக்பீர் கட்ட கூட நாம் தெரிந்து கொள்ளவில்லை.
ரொம்ப அதாவது வேதனையான நிகழ்வு. நாம் பிறந்தது இஸ்லாத்திலே, வளர்ந்தது இஸ்லாத்திலே, இருப்பது இஸ்லாத்திலே. ஆனால் அந்த கொள்கையிலே இருக்கின்ற நம்ம எதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அது கூட அல்ல. இப்ப தக்பீர் கட்டுறோம், நம்ம சுன்னத்தான முறை, முறையான முறை என்ன? இந்த ரெண்டு உள்ளங்கையினுடைய வெள்ளைகளும் கிபிலாவை முன்னோக்கி இருக்க வேண்டும். இப்படி தக்பீர் கட்டும். யாராவது கட்டுறோமா? இப்படி கட்டுறோம், எப்படிங்கிறோம், இப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். நம்முடைய கை போதா அந்த காதுடைய சோனையுடைய கடைசியிலே இந்த வெள்ளைகள் மேற்கை நோக்கி இருக்கிறதா, கிபிலாவை பார்க்கிறதா, அல்லாஹு அக்பர் என்று சொல்லி என்றாவது நாம் கட்டியிருப்போமா? அல்ல இது தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஏதாவது புக்குகளை வாங்கி படித்திருப்போமா? ஹதீஸ் கேட்கணும்னா பள்ளிவாசல் ஹதீஸ் சொல்லும் போது கடைசி நேரம் எங்க இருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். நம்மையே நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். சைத்தான் நம்மை இழக்க வைத்துக் கொண்டிருக்கிறான். குறைந்த வயதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினுடைய வயது 50க்கும் 60க்கும் அல்லது 60க்கும் 70க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் 950 ஆண்டுகள் வாழ்ந்த அவர்களிட உயர்ந்தவர்களாக இருக்கிறோம். அப்பொழுது நன்மைகளை அல்லாஹ் தஆலா பொக்கிஷத்தை அள்ளி தருவதற்கு காத்துக் கொண்டிருக்கிறார். சுபஹானல்லாஹ் என்று சொல்லுகிறோம். ஆனால் அவர்களுக்கெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று கிடைத்திருக்கும். ஆனால் நாம் சுபஹானல்லாஹ் என்று சொல்லும் பொழுது உயிரோட்டத்தோடு அது இருக்குமானால் 700ஆக கணிக்கப்படுகிறது. சுபஹானல்லாஹ் சொல்லுகிறோம், அது 700ஆக பதிவாக்கப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுகிறோம், 700ஆக பதிவாகிறது. 7000ஆக பதிவாகிறது. 70,000ஆக அந்த 7க்கு ஒரு தன்மைகள் இருக்கிறது. இப்படி உயர்வை தருகின்ற அல்லாஹ் காத்து கொண்டிருக்கிறான். ரமலான் கிட்டத்தட்ட 16 பாதியை தாண்டி விட்டது. எத்தனை பேர்கள் எத்தனை நாள் தராவிகளை நாம் கலந்திருப்போம்? அந்த தராவிகளும் எத்தனை ரக்காத்துகள் தொழுதிருப்போம்? 4 கடைசி நாள்ல வந்து சேர்றாள். இங்க மட்டுமல்ல, இந்த பள்ளியை வைத்து சொல்லவில்லை, எங்கும் ஏகோபித்த நிலையில உண்டான உணர்விலே உண்டான அந்த மன வேதனையை நான் வெளியாக்குகிறேன். எங்கு சென்றாலும் சரி, கடைசியில 4 அல்லது ஒரு 7, ஒரு 8, ஒரு 10. ஏன் அதுக்கு முந்தி தொழுதா என்ன? சைத்தா விட மாட்டாங்க. அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க கெட்டிக்காரத்தனமாக கடைசி நிலையிலே போய் அப்படி ஆட்டிட்டு வந்துடலாமே. நம்மை தடுப்பவன் சைத்தான் நம்மை தடுத்து கொண்டிருக்கிறான். அதனால் தான் நாம் பள்ளிக்கு போக முடியவில்லை என்ற உணர்வு நம்மிடத்திலே வந்துவிட்டால் அன்றே அந்த 20 ரக்காத்துகள் நமக்கு கிடைத்திருக்கும். ஆனால் அதை நினைக்கவில்லை. நாம் கெட்டிக்காரத்தனமா இருப்போம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இது நம்மையே சைத்தான் ஏமாத்தி கொண்டிருக்கிறார். இன்று பத்ர் சஹாபாக்களுடைய தினமாக இருப்பதின் காரணத்தினாலே 1400 ஆண்டுகளுக்கு முன்னாலே அந்த அறப்போர் நடக்கவில்லை என்று சொன்னால் இன்று நாம் இல்லை. அப்படிப்பட்ட அந்த பெருமகன்களை, அந்த பேரு நிலை பெற்ற அந்த சஹாபா பெருமக்களை நினைவு கூறுகின்ற நிலையாக 313 சஹாபாக்களுடைய பெயர்களை முதலிலே வாசித்து விடுவோம். வாசிக்கின்ற பொழுது சையதனா அபூபக்கர் அப்படின்னு ஆரம்பிக்கிறோம். ஆமீன் சொல்லக்கூடாது. சையதனா அபூபக்கர் அப்படிங்கும்போது ரலியல்லாஹு அன்ஹு, சையதனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நான் உமர்னு சொன்னா நீங்க ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்லணும். அடுத்து உஸ்மான், நீங்க ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்லணும். அதை போல 313 சஹாபாக்களுடைய பெயரை வாசித்து முடித்த பின்னாலே ஒரு கவிதையின் வடிவத்திலே துவாவை அமைத்திருக்கிறார்கள். துவா தான் எப்போ ஓதிக்கிட்டு இருக்கிறோம், ஆனா கவிதையாக எப்படி எங்களின் பாவத்தை அந்த பத்ரு சஹாபாக்களின் பொருட்டாலே நீ மன்னித்து விடுவாயாக, எங்களுக்கு இருக்கின்ற துன்பங்களை துயரங்களை அந்த பத்ரு சஹாபாக்களின் பொருட்டால் நீ போக்கி விடுவாயாக. இப்படி நிறைய எங்களுக்கு ஏறுகின்ற துன்பம், துயரம், பலா முசிபத்து, கால்ரா, இப்படி எல்லாம் இருக்கு, நோய் நொடி. ஆனால் அவர்களின் பொருட்டால் பி அஹ்லில் பத்ரியா அல்லாஹ், அவர்களின் பொருட்டால், அவர்களின் பொருட்டால். இது ஒரு துவா. அது பைத்தல்ல நம்ம கவிதையாக எழுதப்பட்டிருக்கிறது, ஆனால் ஒரு துவா. அதை முடிச்ச பின்னால ஒரு யாசின் ஓதி அவர்களின் பேரால நம்ம துவா செய்யும் பொழுது, இப்பொழுது பேசிக்கிட்டு இருக்கிறோம், ஆனா பத்ரு சஹாபாக்கள் வருகை தந்திருக்கலாம். ஏண்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க உயிரோட இருக்கிறாங்க, மூத்தா போயிட்ட, மூத்தா போயிட்டா கபூர்ல இருக்கணும். ஆனா மூத்தா போகல, அதனால நம்மோடு இருக்கிறார்கள். நம்மை அதாவது நம்மளை தொட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நம்மோடு தான் இருக்கிறார்கள், நம்முடைய நிலைப்பாடுகளை காணுகிறார்கள். இந்த உணர்வு அந்த பத்ரு சஹாபாக்களை பற்றி விளங்கியவர்கள் மாதந்தோறும் 17 ஓதி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய சிறப்பை அடைய வேண்டும் என்று நாம் வருடத்திற்கு ஒரு முறை அந்த யுத்தம் நடந்த ரமலான் மாதத்திலே ஹயாத்தாக்குகின்ற இந்த நிலை கூட இல்லாமல் விளையாட்டிலே வீணான விஷயங்களிலே நம்மை முழுமைப்படுத்தி அர்ப்பணித்துக் கொள்ளாமல் இருக்கிறோம். இது வேதனைக்குரிய விஷயம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டாம். இதுவரை தவறிவிட்டாலும் இதற்கு மேல் இருக்கின்ற தராவீகளை, இதற்கு மேல் இருக்கின்ற ரமதானுடைய நோன்புகளை, இதற்கு மேல் வருகின்ற நாட்களிலே உண்டான நேரங்களை பயன்படுத்தி அதை முழுமைப்படுத்தி, யா அல்லாஹ் நான் விட்டதை மன்னித்து விடு, ஆனால் இதற்கு மேல் இருப்பவதை என்னை விடாமல் இருப்பவனாக என்னை ஆக்கி பிடித்து விடுடா அல்லாஹ், உன்னிடத்திலே என்னை நான் ஒப்புக்கொள்கிறேன். சைத்தானை எதிர்கொள்வதற்கு என்னால் முடியவில்லை, எனக்கு அந்த சக்தியும் இல்லை. ஆனால் நீ நினைத்தால் நடத்தலாம். ஆனால் முழுமையாக நோன்பு வைப்பவனாக ஆக்கிவிடு, தஸ்பீஹ் தஹலீல்களை ஓதுபவனாக ஆக்கிவிடு. இந்த ரமதானிலே எந்த சிறப்புகளை எல்லாம் வைத்திருக்கிறாயோ அனைத்தையும் நாங்கள் பெறுவதற்கு அந்த பாக்கியத்தை தந்து உன் பிடியிலே என்னை உன்னிடத்திலே ஒப்படைக்கிறேன், என்னை பிடித்துக் கொள் அல்லாஹ் என்று அவனிடத்திலே சரணாகதி அடைவோமானால் பாக்கி இருக்கின்ற நாட்களை ஹயாத்தாக்கின்ற நிலைப்பாடு உடையவர்களாக அல்லாஹ் தங்களை ஆக்கி அருள்வான். ஆகவே கேட்டதின் பிரகாரம் செயல்படுத்துவதற்கு நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்போ பத்ர் சஹாபாக்களுடைய பெயரை வாசிக்க வாசிக்க ரலியல்லாஹு அன்ஹு, ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு அந்த உருக்கத்தோட, அதாவது உருக்கம் வந்துடணும். நம்ம பக்கத்துல பக்கத்துல அந்த 313 சஹாபாக்களுடைய அவங்களா இருக்க போற அவங்களுடைய ரூஹுகள் இருக்கு, அவர்கள் வந்திருப்பார்கள், அதன் பொருட்டாலே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட உட்காருங்க. இன்ஷா அல்லாஹ் தஆலா கிடைக்கும். இலா ஹதரத் ரூஹ் நபீனா முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். الفاتحة. بسم الله الرحمن الرحيم. اللهم إنا نسألك بجاهك وبجاه أسمائك الحسنى كلها وبجاه نبيك سيدنا ومولانا وشفيعنا وحبيبنا وقرة أعيننا محمد صلى الله عليه وسلم، سيدنا أبو بكر، سيدنا عثمان، سيدنا عثمان، سيدنا عمر، سيدنا علي، سيدنا طلحة، سيدنا زبير، سيدنا عبد الرحمن، سيدنا سعد، سيدنا سعيد، سيدنا أبي عبيدة، سيدنا أبي، سيدنا أخنسي، سيدنا عرقمي، سيدنا سعد، سيدنا أنس، سيدنا أنس، سيدنا أنيس، سيدنا حسين، سيدنا حسين، سيدنا ياسين، سيدنا ياسين، سيدنا.